கிரிக்கெட் ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கு வந்தாச்சு. ஐபிஎல் 2024 தொடர் மார்ச் 22ஆம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் சேப்பாக்கம் மைதானத்தில் பிரம்மாண்டமாக கோலாகலமாக தொடங்க இருக்கு. இந்த தொடரில் நடப்பு champion Chennai Super Kings, Mumbai Indians, Bengaluru, Kolkata Knight Riders, Rajasthan Royals உள்ளிட்ட 10 அணிகள் மோதுறாங்க. சேப்பாக்கத்தில் நடக்கக்கூடிய முதல் போட்டியில் சிஎஸ்கே பெங்களூரு அணி மோதுறாங்க. இந்த ஐபிஎல் 2024 சீசனுக்கு டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் பார்ட்னராக ஜியோ சினிமா இருக்கு. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஜியோ சினிமா பயனர்களுக்கு இலவச ஸ்ட்ரீமிங் செய்கிறாங்க. இந்நிலையில செயலிக்கான ஸ்ட்ரீமிங் இலவசமாக இருந்தாலும் டேட்டா பயன்படுத்தணும். அதற்கு தகுந்தாற் போல ஏர்டெல், ஜியோ மற்றும் வோடஃபோன் ஐடியா ஆகிய நிறுவனங்கள் சிறந்த ப்ரீபெய்ட் திட்டங்களை அவங்க கொடுத்துட்டு வராங்க. இப்படி ஒவ்வொரு நிறுவனங்களும் கிரிக்கெட்டை பார்க்கறதுக்காக பல சலுகைகளை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் எக்ஸாம் டைம்ல இது போல ஐபிஎல் நடத்துறது மாணவர்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத கிரிக்கெட் சங்கம் கொஞ்சம் கூட யோசிக்கலையா அப்படின்ட்டு அநேக சமூக ஆர்வலர்கள் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இளைஞர்களை கவர்றதுக்காக தானே இந்த ஐபிஎல் கொண்டு வரப்பட்டது. இளைஞர்களுக்கு படிப்பு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை இந்த ஐபிஎல் குறைக்குது. படிக்கிற பசங்க படிப்பை பார்ப்பாங்களா, கிரிக்கெட்டை பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி உண்டாயிருக்கு. ஏன் எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஐபிஎல் வைக்கலாமே, அப்போ எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் வருது. ஐபிஎல்ல நாங்கள் வேண்டாம் சொல்லலை, நாங்கள் அந்த அர்த்தத்தில் நாங்கள் சொல்லலை, கொஞ்சம் தேதியை மாற்றம் பண்ணலாம் இல்லையா அப்படின்றத நாங்கள் சொல்ல வரோம். இந்த ஐபிஎல் வந்தாலே நிறைய பேருக்கு இந்த மாதிரியான பாதகங்கள் வருது. நிறைய படம் ரிலீஸ் ஆகாது. அப்படி ரிலீஸ் ஆனாலும் ரிலீஸ் ஆகிற படத்தை பார்க்க மாட்டாங்க, கிரிக்கெட் பார்க்க போவாங்க. ஒரு ஹெல்த்தியான விஷயம் வருது அப்படின்னா அது எல்லாரும் வரவேற்கணும், அது யாருக்கும் நஷ்டம் வரக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஆனால் இந்த ஐபிஎல் ஒவ்வொரு வருஷம் வரும்போதும் ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு வழியில் பாதிப்பை கொடுத்துட்டு தான் இருக்குது, பயந்துட்டு தான் இருக்கிறாங்க. இது சரியா?